வணக்கம். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களே, நிதித்துறை மந்திரி அவர்களே, ஒன்றிய அரசில் வந்து இன்றைக்கி ஒரு நிதித்துறை மந்திரியாக நீங்கள் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழை படித்ததுனால தான் இந்த நிதித்துறை மந்திரி. ஆனால் நீங்கள் ஒரு அறிக்கை விடுறீங்க, தமிழை படித்தால் பிச்சை கூட கிடைக்காதுன்னு ஒரு செய்தியை சொல்கிறீங்க.
தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
ஆனால் நீங்கள் தமிழை படித்ததுனால தானம்மா உங்களுக்கு நிதித்துறை மந்திரியே கிடச்சிருக்கு, அதை மறந்துட்டீங்களம்மா. அதாவது இன்னொரு மொழியை வந்து நீங்கள் இழிவுபடுத்தணும்னு நான் சொல்லலை, தன்னுடைய சொந்த தாய்மொழியான தமிழை இழிவுபடுத்தாதீங்க. நீங்கள் பிறந்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் பிறந்த தமிழை தயவு செய்து இழிவுபடுத்தாதீங்க. இன்னொருத்தரை திருப்திப்படுத்தணும், இன்னொரு மொழியை வந்து நம்ம பேசினாதான் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு நினச்சி தன்னுடைய சொந்த மொழியான தமிழை, தாய்மொழியை தயவு கூர்ந்து அசிங்கப்படுத்தாதீங்க. இதை வந்து உங்களுடைய அன்பான வேண்டுகோளாக நாங்கள் விடுக்கிறோம், கேட்டுங்க. என்றும் உங்கள் Rajaraman P G R Needamangalam.